மகா பெரியவா சரணம். நகைச்சுவைக்கும் பெரியவா பெயர் எடுத்தவர். ஒரு நாள் இவர் படுத்துக்கொண்டிருக்கும் போது கிழவர் ஒருவர் வந்தார். பிரபு, என்னால் ஒன்றுமே முடியலை, அடிக்கடி ஜுரம் வருது, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது என்று பெரிய பட்டியல் போட்டு பெரியவா தான் காப்பாற்றணும் என்று கும்பிட்டார். பெரியவா முணங்கிக் கொண்டே, உட்காரு, உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா என்று ஆரம்பித்தார். ஒரு கிராமத்தில் கோயிலில் குறி சொல்லும் பூசாரி ஒருவர் இருந்தார். அவர் சொன்னதெல்லாம் பலித்துவிடும். அதே ஊரில் இருந்த ஒரு போலீஸ்காரர் பூசாரியின் நெருங்கிய நண்பன். ஒரு நாள் அந்த பூசாரி கோயிலை திறந்தார். பல சாமான்கள் திருட்டு போய்விட்டதை பார்த்தார். உடனே தன் போலீஸ் நண்பனிடம் தெரிவிக்க ஓடினார். அதே சமயம் அந்த போலீஸ்காரர் பூசாரியை தேடி ஓடி வந்து கொண்டிருந்தார். தேடி போன மூலிகை காலில் சுத்தினது போல நீயே வந்துட்டியே என்று பூசாரி சந்தோஷப்பட்டார். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல நீங்க வந்துட்டீங்களே என்று போலீஸ்காரனும் சந்தோஷப்பட்டார். என்னது, நீ என்னை தேடி வரையா, என்ன ஆயிற்று என்றார். பூசாரி, என் சைக்கிளை காணோம், யார் எடுத்திருப்பான்னு கொஞ்சம் குறிப்பார்த்து சொல்லணும், அதுக்கு தான் ஓடி வரேன் என்றார். அவர், அடராமா, நானே கோயில் சாமான்களை காணோம், நீ கண்டுபிடித்து கொடுப்பா என்று உன்னை தேடி வந்திருக்கே, நீ இப்படி சொல்றியே என்றாராம். இது போலதான் நீ உடம்பு தேவலையாகணும்னு என்கிட்ட வந்திருக்க, எனக்கே மூணு நாளா ஜுரம், இது பூசாரியும் போலீஸும் சந்திச்சுண்ட மாதிரி இருக்கு என்று சிரித்தாராம் பெரியவா. கிழவரும் சிரித்து விட்டார். மகா பெரியவா சரணம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.